السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. மேன்மைக்கும் சங்கைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலால் நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான ஒரு நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்று இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தல்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அல்லாஹ் நம் அனைவரும் அவர்களோடு சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அனு லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், நான்கு குணங்கள் அல்லாஹ்வின் கோபத்தையும் மனிதர்களின் கோபத்தையும் இறைவனுடைய வெறுப்பையும் மனிதர்களின் வெறுப்பையும் பெற்றுத்தரும் என்று சொன்னார்கள். அதில் ஒன்று பெருமை அடிப்பது என்பதை பற்றி நாம் நேற்றைக்கு பார்த்தோம். அந்த பெருமை என்கிற விஷயத்தில் இன்னும் சில விஷயங்களை பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். உலகத்தில் முதல் முதலாக பெருமை அடித்தவன் யார் என்று சொன்னால் அது சைத்தான் தான். ஏனென்றால் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்த பிறகு மலக்குமார்களிடத்திலும் சைத்தான் சொன்னா போய் சஜ்தா செய்யுங்க அப்படின்னா மலக்குமார்கள் எல்லாம் சஜ்தா செய்தார்கள். சைத்தான் மட்டும் சஜ்தா செய்ய மாட்டேன் அப்படின்ட்டான். அல்லாஹ் கூப்பிட்டு கேட்டான், ஏன்பா நீ சஜ்தா செய்ய மாட்ற அப்படின்னு அல்லாஹ் கேட்டான். சைத்தான் சொன்னான், நான் நெருப்பால் படைக்கப்பட்டிருக்கிறேன், அவர் சாதாரண களிமண்ணால் படைக்கப்பட்டிருக்காரு. களிமண்ணால் படைக்கப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உங்களுக்கு போய் நெருப்பால் படைக்கப்பட்டிருக்கு என்ன போய் சஜ்தா செய்ய சொல்றீங்க, நான் ஒருபோதும் செய்ய மாட்டேன் அப்படின்ட்டான். அல்லாஹ் சொன்னான், டேய் நான்லடா சொல்றேன், நீ ஆதமுக்கு சஜ்தா செய்ய அப்படின்னு சொன்னா அவன் சொன்ன நீயே சொன்னாலும் செய்ய மாட்டேன் அப்படின்ட்டான். அல்லாஹ் பார்த்தா எரிக்கப்பட்ட சைத்தான சைத்தானே சைத்தானே போன்னு சொல்லி அல்லாஹ் துரத்திட்டான். அன்னைக்கு அல்லாஹ்வுடைய படைப்புக்கு ஆளானவன் தான் அவன். கியாமத் நாள் வரைக்கும் அவன் உயிர் பிச்சை கேட்டதன் காரணமாக உயிர் பிச்சை கொடுக்கப்பட்டு தான் எந்த வேலையை செஞ்சானோ அந்த வேலையை கொண்டு மனிதர்களை கெடுப்பேன் என்று இறைவனத்தில் வாக்கு கொடுத்துட்டு வந்துட்டான். இப்போ முதல் முதல் இறைவனுக்கு மாறு செய்தவன் யாருன்னு சொன்னால் அது சைத்தான் அப்படிங்கிறத நமக்கு குர்ஆன் சொல்லி தருகிறார். ஏன்னா அவனுக்கு ஆணவ பெருமை என்னன்னா, நாம் நெருப்பால் படைக்கப்பட்டிருக்கோம், ஒரு சாதாரண களிமண்ணால் படைக்கப்பட்டிருந்த மனுஷனுக்கு போய் நம்ம சஜ்தா செய்யணுமா அப்படிங்கிற எண்ணம் வந்ததால் இறைவன் அவனை சபித்தான் என்பதை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறார். எதுக்கு சொல்லுவார் அப்படின்னா, நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம், என்னங்க சஜிதா அல்லாஹ்வுக்கு தானங்க செய்யணும், இங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சஜிதா செய்ய அல்லாஹ் சொன்னா சைத்தான் சொல்றது கரெக்டு தானே, சஜிதா உனக்கு வேணா செய்வேன் ஆதமுக்கு செய்ய மாட்டேன்னு சொல்றது கரெக்டு தானே அப்படின்னு நமக்கு ஒரு சிந்தனை வரலாம். இங்க சஜிதா அப்படின்னா சஜிதத்துல் தாதீம் என்று சொல்வார்கள், கண்ணியத்தை கருதி சஜிதா செய்யுது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, யார் சொன்னான்னு பார்க்கணும். ரப்பு சொல்றான், படைச்சவன் சொல்றான், சஜிதா பண்ணுங்கிறான். ரப்பு சொன்ன பிறகு அது என்ன நமக்கு ரப்பா இருக்கிறது, நம்ம செஞ்சிடணுமா இல்லையா? அதை விட்டு ரப்பு பிடிச்ச மாதிரி நான் செய்ய மாட்டேன் அப்படின்னா அதான் அல்லாஹ் பார்த்தான், போடா அப்படின்னு துரத்தி விட்டுட்டான். எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, சஜிதா என்கிற செயல்பாடு இருக்கிறது இது மனிதனின் மண்டகணத்தை இறக்கி வைத்துவிடும், மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய பெருமையை அகற்றிவிடும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தோழர் வந்து கேட்டார், யார் சொல்லலாம் நாளைக்கு மறுமையில உங்களோட சுவனத்தில் இருக்கணும் அப்படின்னு ஆசையை தெரிவித்தார். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அக்ஸிரு சஜிதா, சஜிதாவை அதிகப்படுத்துங்க அப்படின்னா. இப்ப சஜிதாவை அதிகப்படுத்தினால் ரசூலுல்லாஹோடு இருக்கலாம் அப்படின்னா என்ன அர்த்தம்? சஜிதா யார் அதிகமாக செய்கிறார்களோ அவருக்கு பெருமை என்பது இருக்காது என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்படி பார்க்கிற பொழுது அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு குர்ஆன்ல சொல்வான், கதாலிக யத்பஉல்லாஹு அலா குல்லி கல்பின் முதகப்பிரின் ஜப்பார். ஆணவம் பிடித்த பெருமளிக்கக்கூடிய மனிதர்களை அல்லாஹ் உள்ளத்தில் எழுதினா அப்படின்னா முத்திரை குத்திட்டான், அவர்கள் நரக நரகவாசி என்பதை அல்லாஹ் முத்திரை குத்திட்டான் அப்படிங்கிறத அல்லாஹ் ஜல்ல குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுறான். இப்போ பெருமை என்பது அது இறைவனுக்கு சொந்தமானது, மற்ற அனைத்துமே அல்லாஹ்வின் அடிமைகள் தான். எனவே ஒரு அடிமை இன்னொரு அடிமைக்கு முன்னால் பெருமை அடிப்பது என்பதை இறைவன் ஒருபோதும் விரும்ப மாட்டான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரார். அது மட்டுமல்ல, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் கேட்டிருக்கிறேன், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன் தஅல்லம ஃபீ நஃப்ஸிஹி அவ் யஹ்தாரு ஃபீ மஷியத்திஹி. ஒரு ஆள் நடந்து போறாரு, நடக்கும்போது மனசுக்குள்ள நினைக்கிறாரு, நாம தான் மற்றவங்களோட உயர்ந்தவங்க, நாம தான் படிச்சவன், நாம தான் பணக்காரன், நாம தான் உயர்ந்த குடும்பத்துக்காரன் அப்படின்னு நடக்கும்போது உள்ளத்துக்குள்ள அந்த எண்ணம் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அவனை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, வஹுவ அலை கலபான், அவன் அல்லாஹ்வின் கோபத்திற்கு ஆளானவன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார். இப்போ நடக்கும்போது நம்ம என்ன நினைக்கணும்னா, நாம அல்லாஹ்வுடைய அடிமை, நமக்கும் மற்றவங்களுக்கு எந்த வித்தியாசமும் இல்லை, அவரும் நானும் ஒண்ணுதான் அப்படின்னு நினைக்கிறமே தவிர இவரை விட நான் உயர்ந்தவன் என்கிற எண்ணம் வந்துவிட்டால் அவன் அல்லாஹ்வின் கோபத்திற்கு ஆளானவன் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரார். அது மட்டுமல்ல, வஹ்பு முனப்ப ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், லம்மா கலக்கல்லாஹு ஜன்னத்தை, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு சொர்க்கத்தை படைச்சிட்டு எட்டி பார்த்துட்டு சொன்னானா, சொர்க்கமே உனக்கு பெருமை அடிப்பவர்களுக்கும் ஆணவம் பிடித்தவர்களுக்கும் நீ ஹராம் என்று சொன்னானா. சொர்க்கம் உனக்கு பணிவானவர்கள் மட்டும்தான் வரணுமே தவிர ஆணவம் பிடித்த பெருமடிக்கக்கூடியவர்களுக்கு நீ இடமளித்து இடம் கொடுத்து விடக்கூடாது என்று சொல்லி சொர்க்கத்தை பார்த்து சொன்னான். நரகத்தை படைச்சிட்டு நரகத்தை எட்டி பார்த்து அல்லாஹ் சொன்னானா, நரகமே உனக்கு பணிவானவர்கள் ஏழைகள் உனக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் பணிவுள்ளவர்களும் ஏழைகளும் சொர்க்கத்துக்கு சொந்தக்காரர்கள், திமிர் பிடித்தவர்களும் ஆணவம் பிடித்தவர்களும் பெருமெடுத்தும் நரகத்துக்கு சொந்தக்காரர்கள் என்று சொல்லி அல்லாஹ் சொன்னான் என்கிற செய்தியையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிக்கிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான மோமின்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, யாரின் உள்ளத்தில் பெருமை வந்து விடுகிறதோ அவன் இருக்கிற ஞானங்கள் குறைந்து விடுமா. அவன் பெருமை ஏற ஏற ஞானங்கள் அறிவுகள் குறைந்து விடும், அறிவு அழிந்துவிடும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, யுஹ்ஷரூனல் முத்தகப்பிரூன் யௌமல் கியாமா, நாளை மறுமையில பெருமை அடிப்பவர்களை அல்லாஹ் எப்படி எழுப்புவான் அப்படின்னா, அம்சாலத்துர், அவர்கள் அணுக்களை போன்று அவர்கள் எழுப்பப்படுவார்கள். ஏனென்று சொன்னால் போவோரும் வருவோர்களும் அவர்கள் மிதித்து மதித்து கேவலப்படுத்தக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் அவர்களை மிக மோசமான கேவலமான அருவருப்பான எல்லாருடைய பாதங்கள் மிதிபடக்கூடிய அளவிற்கு அவர்களை மிகவும் பலகீனமானவர்களாக அல்லாஹ் எழுப்புவான் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, யார் உலகத்தில் வாழுகிற பொழுது தன்னடக்கத்தோடு பெருமை இல்லாமல் பணிவோடு வாழ்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு உயர்த்துகிறான் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இப்படி பார்க்கிற பொழுது பெருமை என்பது இறைவனுக்கு மட்டுமே சொந்தமே தவிர, நம்மிடத்தில் காசு பணம் இருப்பதால், குலப்பெருமை இருப்பதால், அழகு இருப்பதால், அறிவு இருப்பதால் நாம் மற்றவர்களை விட உயர்ந்தவர்கள் என்ற எண்ணம் வந்துவிட்டாலே நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், மண்டகணம் வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். மண்டகணம் வந்துருச்சுன்னா பெருமை வந்துருச்சுன்னு அர்த்தம். எப்போ மண்டகணம் அதிகமாகிறதோ அப்பொழுது ஒரு நாள் கீழே விழுந்தே ஆவான் என்று சொன்னால், தலை இருக்கிற அது சுமக்கக்கூடிய அளவிற்குத்தான் ஒரு பாரத்தை சுமக்க முடியும். அதிகமான சுமைகள் நாம் ஏற்றிவிட்டோம் என்று சொன்னால் எப்படி அதிகமான பாரம் மனிதனை அமுத்தி விடுகிறதோ அல்லது பலகீனமாக்கி விடுகிறதோ, அது போன்று மண்டையில் நமக்கு ஆணவம் என்கிற அந்த மிகப்பெரிய பொக்கிஷம், மிகப்பெரிய பொறுப்பு வந்து விட்டது என்று சொன்னால், அல்லாஹ் ஒரு நாள் இல்லாவிட்டாலும் மறுநாள் அல்லாஹ் அவனை தாழ்த்தே ஆவான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களும் குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எனவே அருமையான மக்களே, உலகத்தில் வாழுகிற பொழுது தற்பெருமை இல்லாமல் வாழ வேண்டும். இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, நாளை மறுமையில் அல்லாஹ் ஜல்ல மூன்று பேரை ஏறிட்டு கூட பார்க்க மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்கள். அதில் ஒருவர் யார் என்று சொன்னால், ஏழையாக இருந்து அவர் பெருமையடிப்பாரே, அவரை அல்லாஹ் நாளை மறுமையில் பார்க்கவும் மாட்டான், பேசவும் மாட்டான். ஏன்னா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அவனுக்கு இருக்குது அப்படிங்கிற அந்த பெருமை வந்துடும் அப்படிங்கிறது இயற்கை. ஒண்ணுமே இல்லாம கஞ்சிக்கு கூட வழி இல்லாம தெருக்கோடி நின்று பல கோடி பேசிட்டு பாத்தீங்களா, அவனை அல்லாஹ் என்ன செய்யறதில்லை, ஒருபோதும் விரும்புவதில்லை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி தரார். இருக்கிறதோ இல்லையோ எல்லாம் இறைவன் கொடுத்தது, அவன் படை அவனால் படைக்கப்பட்ட நாம் எல்லாம் அடிமைகள் என்கிற எண்ணம் வந்துவிட்டாலே நாம் ஒருபோதும் பெருமடிக்க மாட்டோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு நாள் குத்துபா செய்து கொண்டிருக்கிறார்கள், பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு தோழர் வருகிறார். யார சொல்லலாம், வெளியிலிருந்து ஒரு மனிதர் வந்திருக்கிறார், அவர் உங்களிடத்தில் இஸ்லாத்தை பற்றி கேட்டு தெரிந்துவிட்டு செல்ல வேண்டும் ஆசைப்படுகிறார் என்று சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் மெம்பரில் இருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் வேகமாக இறங்கினார்கள். அவர் இருப்பதற்காக ஒரு சேரை எடுத்து அவருக்கு போட்டார்கள். அந்த மனிதர் வந்தார். அவரை உட்கார வைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அழகு பார்த்தார்கள். கேளுங்கள் என்று சொன்னார்கள். அவர் கேட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை பற்றி எடுத்து சொன்னார்கள். எடுத்து சொன்ன பிறகு அவர் நான் சென்று விட்டு வருகிறேன் என்று சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அவரை அனுப்பிவிட்டு மீண்டும் மெம்பரில் ஏறி இரண்டாவது குத்துபா ஓதினார்கள் என்று வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது என்று சொன்னால், அருமையான மக்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் எல்லா மனிதர்களையும் விட உயர்ந்த படைப்பு என்பது மட்டுமல்ல, நபிமார்களுக்கு தலைவராக அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். எந்த நபியை படைக்கப்படாவிட்டால் இந்த உலகம் படைக்கப்பட்டிருக்காது என்று சொன்னானோ அப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் வெளியூரிலிருந்து வரக்கூடிய ஒரு மனிதருக்காக மேலே இருந்தவர்கள் கீழே இறங்கி அவர் உட்கார்வதற்கு ஒரு குர்சியை சேரையும் போட்டு உட்கார வைத்து அவர் என்ன நோக்கத்திற்கு வந்தாரோ அதை தெளிவுபடுத்திவிட்டு அவரை வழியனுப்பிவிட்டு மீண்டும் மேலே செல்கிறார் என்று சொன்னால் இது தன்னடக்கத்தின் வெளிப்பாடு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அருமையான மக்களே, இன்னைக்கு கூட நம்ம வீட்டுல யாராவது வந்துட்டாங்கன்னா நாம் என்ன செய்யக்கூடாது, இந்த சேர் இருக்கு நீயே எடுத்து போட்டு உட்கார்ந்துக்கோ அப்படிங்கிறது பெருமையான வார்த்தை தான். இந்த ஓரமா பாய் இருக்கு வந்தவர்கிட்ட நீ எடுத்து போட்டு உட்கார்ந்துக்கோ அப்படிங்கிற பெருமை தான். நாம என்ன செய்யணும் அப்படின்னா, வந்தவர் ஏழையோ செல்வந்தரோ அது யாராக இருக்கட்டும், வீட்டை தேடி வந்து விட்டார் என்றால் நான் தன்னடக்கமானவன், எனக்கு பெருமை இல்லை என்றால் நாம என்ன செய்யணும், ஒரு சேர் எடுத்து போட்டு அல்லது பாயை போட்டு உட்காருங்க பாய் அப்படின்னு சொன்னோம்னா நாம பெருமை நம்மிடத்தில் இல்லை என்று அர்த்தம். வந்தவன்டையே இந்த சேர் ஓரமா இருக்குல்ல எடுத்து போட்டுக்கோ, இந்த பாய் இருக்குல்ல போட்டு உட்கார்ந்துக்கோ அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நம்ம உள்ளத்துல பெருமை இருக்கிறது என்று அர்த்தம். எனவே வந்தவர்களை கவனிக்கிற அந்த சிலாங்கை கூட, அந்த ஒழுக்கத்தை கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் கற்றுத்தந்து எதன் மூலியமெல்லாம் பெருமை இல்லாமல் ஆக்க முடியுமோ அதையெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் செய்தார்கள் என்றால், அருமையான மக்களே, அந்த அளவுக்கு பெருமை என்பது ஈமானை தின்றுவிடும் என்பது மட்டுமல்ல, பெருமை என்பது நாளை சொர்க்கத்திற்கு செல்வதை கூட தடை செய்யக்கூடிய மிகப்பெரிய பாவமான காரியம் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு வாழும் காலமெல்லாம் எல்லா மனிதரிடத்திலும் பெருமையற்று இறைவனிடத்தில் நாம் பணிந்து இறைவனுக்கு குனிந்து சஜ்தா செய்து வாழக்கூடிய நல்ல நசீபை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.